ஐயப்பனின் மோகினி அவதாரத்தை பற்றி இந்த கார்த்திகை மாதத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அமிர்தம் பெற வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைகிறார்கள். அதிலிருந்து வெளிவந்த அமிர்தத்தை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பங்கிட்டு கொடுப்பதற்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கிறார். இந்த மோகினியை பார்த்து ஈஸ்வரனே மயங்கி விடுகிறார். அப்போது அவர்கள் இருவரின் சக்தியும் சேர்ந்து தர்மசாஸ்தா உருவாகிறார். பத்ம புராணத்தில் பத்மாசுரன் என்ற அசுரன் ஈசனிடம் தவமிருந்து யார் தலையில் நான் கை வைத்தாலும் அவர்கள் அழிந்துவிட வேண்டும் என்று வரம் வாங்குகிறான். வரம் தந்த ஈஸ்வரன் தலையிலேயே கை வைக்கப் போகிறான். அப்போது அவரை காப்பாற்ற மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கிறார். அந்த மோகினி அழகில் மயங்கி தன்னை மறந்து நிற்கிறான் பத்மாசுரன். நீ என்னைப் போலவே நடனம் ஆடினால் நான் உன்னை மணந்து கொள்கிறேன் என்கிறாள் மோகினி. நல்லது என்று ஆட்டத்தை ஆரம்பிக்கிறார்கள். சுழன்று சுழன்று பத்மாசுரனை சுற்றி சுற்றி வந்து ஆடுகிறாள் மோகினி. அதேபோல் பத்மாசுரனும் ஆடுகிறான். ஒரு கட்டத்தில் சட்டென்று தன் தலையின் மீது கை வைத்து ஆடுகிறாள் மோகினி. அதேபோல் தன் தலையில் கை வைத்த பத்மாசுரன் எரிந்து போகிறான். அப்போது மோகினி அழகை கண்டு மோகித்த ஈஸ்வரனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உருவானவர்தான் தர்மசாஸ்தா. ஹரிஹரபுத்திரன் என்ற பெயர் பெற்றவர். மொத்தம் எட்டு விதமான தர்மசாஸ்தா சொல்லப்படுகிறது. தர்மத்தை காப்பதற்கு என்றே அவதாரம் செய்தவர் தர்மசாஸ்தா. எனவே அவர் தர்மசாஸ்திரலு என்றுதான் அழைக்கப்படுகிறார். பிரம்மாவிடமே சகல வேத சாஸ்திரங்களை கற்ற தர்மசாஸ்தா பூரணா, புஷ்கலா என்ற இரண்டு பெண்களை திருமணம் செய்து கொள்கிறார். அதில் புஷ்கலையின் தந்தை புலிஞ்சன் என்பவன் என் மகளை ஏமாற்றி ஏமாற்றி விட்டாய், எனவே நீ உன்னுடைய அடுத்த பிறவியில் பிரம்மச்சாரியாக இருப்பாய் என்று சாபம் கொடுக்கிறார். நான் இந்த அவதாரம் எடுத்ததற்கு அடிப்படையாக இந்த சாபத்தை வரமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் ஐயப்பனாக அவதரிக்கும் போது நீங்களே எனது வளர்ப்பு தந்தையாக பந்தள நாட்டு மன்னன் ராஜசேகரனாக வர வேண்டும் என்று கூறுகிறார் தர்மசாஸ்தா. ஹரியும் ஹரனும் இணைந்து பிறப்பெடுத்த தர்மசாஸ்தாவை சிறு குழந்தையாக்கி கழுத்தில் ஒரு மணி ஒன்றையும் கட்டி ஈஸ்வரன் பந்தள நாட்டு எல்லையில் மன்னனுக்காக காத்திருக்கிறார். மகிஷி வதமே மணிகண்டன் என்ற ஐயப்பன் அவதாரத்திற்கு காரணம்.
மகிஷாசுரன் மகிஷி அகத்தியரின் சாபத்தால் பிறந்த மகிஷாசுரன் ஆணவத்தோடு ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று பெண்ணையே மிகவும் அம அவமதித்து வரம் கேட்கிறான். ஆனால் சக்தியே அனைத்திற்கும் அடிப்படை என்பதை அவன் உணரவில்லை. அதன் பின் அனைத்து தேவர்கள், மும்மூர்த்திகள், முனிவர்கள் ஒன்று சேர்ந்து தங்கள் அனைத்து சக்திகளையும் பராசக்தியிடம் ஒப்படைக்க அன்னை சாமுண்டியாக மகிஷாசுரனை வதம் செய்கிறார். அவன் தங்கை மகிஷி அண்ணனின் மரணத்திற்கு பழிவாங்க வேண்டும் என்று பிரம்மாவை நோக்கி தவம் இருக்கிறாள். பிரம்மாவிடம் அவள் இரண்டு ஆண்கள் இணைந்து பிறந்த குழந்தையால் தான் தன்னுடைய மரணம் நிகழ வேண்டும். பன்னிரண்டு வருடங்கள் பிரம்மச்சாரியாக இருக்கும் அவன்தான் தன்னை கொல்ல வேண்டும். மேலும் தான் இறந்தால் தன் மீது சூரிய ஒளிப்பட்டால் உடனே தான் உயிர் தழ வேண்டும் என்றும் வரம் கேட்கிறாள். பிரம்மாவும் அவளுடைய கடும் தவத்துக்கு இறங்கி அவளுக்கு அந்த வரத்தை அளிக்கிறார். மகிஷியை அழிப்பதற்காகவே ஈஸ்வரனும் மகாவிஷ்ணுவின் சக்தியும் இணைந்து ஐயப்பன் உருவாகிறார். கழுத்தில் மணியுடன் வனப்பகுதியில் ஒரு மரத்தடியில் கிடக்கும் ஐயப்பனை மன்னன் ராஜசேகரன் காண்கிறார். அவனுக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லை. தன் நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லாமல் போகுமோ என்ற கவலையுடன் இருந்த அவனுக்கு இந்த குழந்தை ஒரு பொக்கிஷம் போல் தோன்றுகிறது. அப்போது ஈசன் ஒரு முனிவர் வடிவெடுத்து அவனிடம் வந்து, இந்த குழந்தையை நீ எடுத்துச் சென்று வளர்த்து வா, இவன் கழுத்தில் மணி இருப்பதால் மணிகண்டன் என்று பெயர் வைக்கும்படி கூறுகிறார். குழந்தையை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு நாட்டுக்கு திரும்புகிறார் மன்னன். ராணிக்கும் அதில் எல்லையற்ற ஆனந்தம். அழகும் துருதுருப்பும் நிறைந்த குழந்தையை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டு மகிழ்கிறாள் ராணி. அறிவு, திறமை, ஞானம் இவை அனைத்தும் நிறைந்த ஐயப்பனை குருகுலத்தில் சேர்க்கிறார். மன்னலால் ஐயனே அப்பனே என்று அழைக்கப்பட்டதால் ஐயப்பன் என்ற பெரு பெயரும் உண்டானது. குருவுக்கு இவன் சாதாரண குழந்தை இல்லை என்பது தெரிந்துவிடுகிறது. அவனுக்கு அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுக்கிறார். குருகுல கல்வி முடிந்து திரும்பும்போது ஐயப்பனிடம், நீ சாதாரண குழந்தை இல்லை, இறைவனின் அவதாரம். எனவே குருதட்சிணையாக எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், நான் கேட்பதை மட்டும் கொடுத்துவிடு என்று கேட்கிறார். ஐயப்பன் சம்மதிக்கும் போது குரு தன்னுடைய வாய் பேசாத காது கேளாத மகனை குணப்படுத்த வேண்டும் என்று கேட்கிறார். ஐயப்பன் அவருடைய வேண்டுகோளை பூர்த்தி செய்து ஒவ்வொரு வருடமும் அவருக்கு தான் மகர ஜோதியாக தரிசனம் கொடுப்பேன் என்றும் கூறுகிறார். இனி தொடரும்.